பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். Welcome to Vetri Astro TV. நேயர்கள் உங்கள் அனைவரையும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து சொல்கிறோம். அதன் பிரகாரம் முதல்ல கோல்சார நிலைகளை பார்த்துருவோம். கோல்சார நிலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கோல்சார நிலை பிரகாரம் பார்த்திங்கன்னா, ரிஷபராசி மண்டலத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்வார்கள் இந்த மாதம் முழுவதும். இந்த மாதத்தின் இறுதியில் 27ஆம் தேதி, ஆகஸ்ட் 27ஆம் தேதி மட்டும் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அது இந்த மாதத்தில் 16ஆம் தேதி வரை சூரிய பகவான், அதாவது இந்த மாதம் ஆனி மாதம் 14 நாட்களும், பிற்பாடு வரக்கூடிய ஆடி மாதம் சூரிய பகவான் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சிம்ம ராசி மண்டலத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்கு பிற்பாடு சிம்ம ராசியில் புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க பயணித்து கொண்டிருப்பார்கள். அதில் சுக்கிர பகவான் மட்டும் 25ஆம் தேதி, ஆகஸ்ட் 25ஆம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி அடைவார். பொதுவாக கன்னி ராசியில் எப்பவும் போல கேது அங்கே இருக்கார். சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இந்த மாதம் எப்பவும் போல் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். ராகு பகவான் மீனத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். இதுதான் கோல்சார நிலை. இந்த கோல்சார நிலவரத்தை பார்த்துட்டோம். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியை உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய ஜோதிடம் சார்ந்த சூட்சும விஷயங்கள் இதுக்கு இடையில இடையில வரும். உங்களுடைய ராசிக்குண்டான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணங்களை எப்படி மேற்கொள்வது என்ற தத்துவங்களையும் இந்த நிகழ்ச்சியில் வரும். அப்போ நீங்கள் இதை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்களுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்பது என்னுடைய சித்தாந்தம். ஆகையினால் நீங்கள் இதை வெற்றி அஸ்ட்ரோ டிவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயம் இது. அதனால் இதை நீங்கள் ஒரு கேர் எடுத்து பாருங்கள். உங்களுடைய லைஃப் ஸ்டைலே இதில் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசி லக்ன நேயர்கள் உங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு சந்தேகம் எண்ணம் கூடவே இருக்கும். சந்தேகத்தும், அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க.
சரி அப்படின்னு சொன்னால் கூட அது பின்னாடி ஒரு சந்தேகம் இருக்கும். இவங்க சொல்கிறது கரெக்டாக தப்பா என்னன்னு ஒரு சந்தேகத்தோடவே தான் உங்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா பழைய பழமொழி ஒன்று இருக்குது, கும்பராசி நேயர்களுக்கும் கும்பராசிக்காரனுக்கும் கோமாளி ராஜாவுக்கும் ஜாதகம் பார்க்காதுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்போ ஒரு ஆன்மீகத்திலேயோ சரி, ஒரு ஜோதிட விஷயங்கள்லையோ சரி, அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பி வர மாட்டீங்க. அதில் சந்தேகம் வச்சுக்கிட்டே இருப்பீங்க. நம்புற மாதிரி இருப்பீங்க, ஆனால் நம்ப மாட்டீங்க. இதுதான் கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு. உண்மையா இல்லையா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. சுப செலவுகள், திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நிச்சயமாக கைகூட காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழரை நடக்குது. ஏழரையில தான் பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து திருமணம் நடக்குது. அதனால் ஏழரையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஏழரை தருணங்களில் நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயமாயிட்டு இருக்கு. அதுலேயும் இந்த ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் கைகூட உண்டான வாய்ப்புகள்லாம் அதிகமாக உண்டு. வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஏன்னா ஏழரை சனியில் நிறைய பேர் வண்டி வாகனங்கள் வாங்குவாங்க. அதேமாதிரி தொழிலை விருத்தி செய்வாங்க, அதிகப்படுத்துவாங்க. ஏற்கனவே ஒரு கோடி ரூபா ஒரு ப்ராஜெக்டில் பண்ணாங்கன்னா இன்னும் 2-3 கோடி ரூபா போட்டு அந்த பிளான்ட்டே கொஞ்சம் பெருசாக பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் வாய்ப்புகள்லாம் கும்பராசி லக்ன நேயர்களுக்கு உண்டு. தொழில் வளர்ச்சி நல்ல மென்மேலும் வளரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த ஆகஸ்ட் மாதங்களில் உங்களுக்கு நல்லாக இருக்கும். அரசியல் சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல பதவி உயர்வு, நல்ல ஒரு பாராட்டுகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக உண்டு. அதனால் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்காக நீங்கள் இருங்க, மற்றவங்களுக்காக நீங்கள் மாறவே மாறாதீங்க. எப்பவுமே அடுத்தவங்களுக்காக வளைஞ்சி கொடுத்து நெளிஞ்சு கொடுத்து போகணுன்னா உங்கள் மேலே ஏறி மிதித்து அவங்க போயிடுவாங்க. அதனால் நீங்கள் நீங்களாகவே இருங்க, நீங்கள் மற்றவங்களாக மாறாதீங்க. கும்பராசி லக்ன நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கேரக்டர் என்னவோ, நீங்கள் எப்படியோ நீங்கள் அதுவாக இருங்க. மற்றவங்களுக்காண்டி வளைஞ்சி கொடுத்து அவங்கள மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி இருந்தால் உங்களை மேலே ஏறி சவாரி செய்வாங்க, உங்களை பயன்படுத்தி கொள்வார்கள். உங்களை சில தேவையில்லாத இடத்துல தள்ளி விட்டுட்டு அவங்க முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. இது உங்களை சுற்றி நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இது வந்து நீங்கள் வெளியே சொல்ல முடியாமல் இருக்கிறீங்க. அதனால் அந்த சூழல்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு ஒரே பரிகாரமாக நீங்கள் நீங்களாகவே இருப்பது தான் நல்லது. அதனால் எதுவாக இருந்தாலும் சரி முன்னேறி போயிட்டே இருங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேனே, அது காரணம் என்ன தெரியுமா? ஜோதிட ரீதியாக எங்கள் குருநாதர் சொன்ன ஒரு தத்துவம், செத்தவனை தவிர மற்றவனை எல்லாம் பிழைக்க வைக்கலான்றாங்க. ஜோதிட ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஜாதகம் இயங்கிக் கொண்டு தான் இருக்கும். அந்த இயக்கத்திற்கேற்றார் போலத்தான் அந்த ஜாதகர் வாழ்வில் பல வெற்றிகளையும் அல்லது பல இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படுகிறது. அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், அவருடைய தசா புத்தி, அவருடைய யோகாதிபதி, அவருடைய அவயோகாதிபதி, இதெல்லாம் கவனிக்கணும். அப்போ லக்னாதிபதி எப்படி இருக்காரு, அவங்களுக்கு எது பாசிட்டிவான கிரகம், அந்த 9 கிரகங்களில் அந்த பாசிட்டிவான கிரகத்தை எப்படி ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நம்ம வந்து என் கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை வந்து அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுபோல் நீங்களும் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கங்க. என்கிட்ட கொடுத்து என்னுடைய ஜாதகம் இப்போ எப்படி இருக்குது, என்ன அடுத்த கட்டம் எப்படி முன்னோக்கி போகலாம், எந்த தொழில் செய்யலாம், அதனால் நிறைய தொழில் பிரச்சனைகள்லாம் வருது. அதேமாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் வந்து இந்த திருமணம் ஆகாமல் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்தே நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம். அதனால் இதெல்லாம் வந்து இந்த ராசி பலனை தவிர்த்து வரக்கூடிய விஷயங்கள். ஒரே ராசி தான். மேச ராசியில் வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்கும். அதே மேச ராசி நேயர்கள் சில பேர் தொழில் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் தொழில் அமையாது. அதே மேச ராசிகள் சில பேர் வந்து சில வெற்றிகளை குவிச்சிக்கிட்டே இருப்பாங்க, சில பேருக்கு வெற்றிகள் குவியாது. அது ஏன்னா ராசி பலன்றது பொதுவான பலன் தான். உங்களுடைய பர்த் சார்ட்டில் உங்களுடைய அந்த பிளானட்டரி போர்ஷன்ஸ் கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சர்ச் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய கர்மா அதில் எந்த அளவுக்கு இருக்குது, எப்படி செயல்படும், இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் என்கிட்ட கொடுத்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தின் மூலிமா இப்போ சாதிச்சுட்டு வரோம். அதை நிறைய கிளைண்ட்டை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் மென்மேலும் வளரணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.